நமஹ. அது கடவுள் ஒருவனே. பிரம்மம் ஏகஹா சொன்னா கடவுள் ஒருவனே, சரியா? ஓம் நிராகாயாய நமகன்னு சொன்னா நமக்கு கடவுளுக்கு எந்த சந்ததிகளும் இல்லை, சரியா? நீ பகவத்கீதையில ரிக்வேத 4வது அத்தியாயம் 4வது வசனத்துல இருக்கு. நீங்க போய் எந்த குருக்கள்கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கு தெரிஞ்சா அதை கண்டிப்பா சொல்லுவாங்க, வேணா வாங்கி படிப்பாரு, புரியுதா? அந்த ரிக்வேதம் உங்களுடைய அந்த பகவத்கீதை சொல்லக்கூடியது கடவுளுக்கு உருவம் இல்லை ஒண்ணு. அடுத்தது என்ன? நிராகாயாய நமகா, அவனுக்கு சந்ததிகள் இல்லை. அடுத்தது ஜோதிர்காயாய நமகா, இல்ல அவனுக்கு ஒளிமயமானவன், எந்த ஒரு சந்ததியும் கிடையாது, ஒளிமயமான. இது உங்களுடைய இது. குர்ஆன் என்ன சொல்லுது? அதே சேம் கருத்து சொல்லுது. குர்ஆன் ஓதுறப்ப கேள்விப்பட்டிருக்கு, பார்த்துருக்கீங்க நிறையா, அதே தான் சேம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ எல்லா வேதமும் ஒண்ணுதான் சொல்லுது, கடவுள் ஒன்றுன்றது எல்லாரும் சொல்லுது, நாமும் அதை தான் நம்புறோம். ஆனா வணக்க